om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, மனதை மயக்கக்கூடிய மல்லிகைப்பூ மாலையோட உன் அப்பன் murugan எதுக்காக உன்னை தேடி வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கணுமா? சந்தோஷமான நல்ல செய்தியை உன்கிட்ட சொல்றதுக்காக தான் உன் மனசுல நீ எதிர்பார்த்த நல்ல விஷயத்தை உன் விருப்பம் போல நடத்தி கொடுப்பதற்காக தான் மல்லிகைப்பூவோட உன்னை பார்க்க வந்தேன். உனக்காக நீ ஆசைப்பட்டு கேட்டதும் நீ எதிர்பார்த்ததும் வேண்டியதும் இப்போது உன் கைகளில் வந்து சேரப்போகுது. ஆம் என் செல்வமே, நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அழகாக நடக்கும்படி ஒரு அதிசயத்தை உன் வாழ்க்கையில் நடத்த போகிறேன். இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. தேவையற்ற எண்ணங்கள்ல இருந்து உன்னை விடுவிச்சுக்கிட்டு தேவையான விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்தினா உன் வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சி நிறைஞ்சதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நீ நினச்சதையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட தேவையே இல்லை. நாள்தோறும் ஒவ்வொரு விஷயங்களாலும் ஒவ்வொரு விதமாக ஏமாற்றப்பட்டுக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் கண்ணீர் வடிச்சுக்கிட்டும் இருக்கிற உனக்கு நித்தமும் ஏமாத்தம் பழகி போயிடுச்சா? ஏமாறும் விதமும் பிரச்சனைகளும் தான் புதுசு புதுசாக வருதே தவிர கஷ்டங்கள் உனக்கு ஒன்றும் புதுசில்லைன்னு எனக்கு தெரியும். சில நேரம் அன்பாலையும் சில நேரம் நம்பிக்கையாலையும் ஏமாந்து நிற்கிற உன்னை இனிமே எந்த விதத்திலும் கஷ்டப்பட விடக்கூடாதுன்னு தான் நானே உன்னை காப்பாற்ற உன்னை தேடி ஓடி வந்துட்டேன். எப்பவுமே நீ நீயாக இரு. உன்னை பிடிச்சவங்க உன்னை நேசித்து உன் கூட வரட்டும். உன்னை பிடிக்காதவங்க உன் கூட இருக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கட்டும். நீ ஒருபோதும் அடுத்தவங்களுக்காக உன்னை மாற்றிக்கிட்டே இருக்காத. ஏன்னா அடுத்தவங்களுக்காக நீ மாறணும்னு நினச்சினா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக உன்கிட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்பார்ப்பாங்க. எல்லாருக்காகவும் நீ மாறிக்கிட்டே இருக்க முடியாதல்லவா? உன்னை விரும்புகிறவங்க மட்டும் உன் கூட இருக்கட்டும். உன்னை விரும்பாதவங்க உன்னை விட்டு விலகி போகட்டும். என் அன்பு பிள்ளையான நீ இனிமே எதுக்காகவும் வருத்தப்படாத. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து நீ எதிர்பார்க்குற எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி முடிச்சிடுறேன். நம்பிக்கைங்கிறது ஒரு மரத்தோட நிழல் போலதான். நீ எதை உறுதியாக நம்புறியோ அதுதான் உன் வாழ்க்கையில் உனக்கு நிழலாக இருந்து உன் விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்கும். நீ எந்த விஷயம் நடக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அதை அழகாய் நடத்தி தருவதற்கு நான் இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டியதில்லை. வேகமாக ஓடும்போது கீழே விழுந்துருவோன்னு பயந்துக்கிட்டு ஓடாமல் இருக்கிறத விட விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன்னு நம்பிக்கையோடு ஓடுவது தானே சரியாக இருக்கும். வாழ்க்கைங்கிற ஓடுகளத்தில் உனக்கு பல பரிசுகளை பெற்றுத்தர, உன் வாழ்க்கையில வெற்றியை தர உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். வெற்றிங்கிறது உனக்கு நிழலாக உன்னை பின்தொடர்ந்து வந்து உன் வாழ்க்கை முழுவதையும் வெளிச்சம் நிறைஞ்சதாக மாற்றும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படாத. என் அன்பு பிள்ளையான நீ எப்போதும் நிதானங்கிற அற்புதமான ஆயுதத்தை உன் கூட வச்சுக்கிட்டினா எல்லா வகையிலும் உன்னால் ஜெயிச்சு நிச்சயமாக சாதிக்க முடியும். நீ செய்கிற காரியத்தை எல்லாம் சுலபமாக எல்லாராலையும் செஞ்சிட முடியாது. ஆனால் நீ எல்லாத்தையும் உறுதியாக தைரியமாக துணிஞ்சு செய்கிறதால, இடைவிடாத முயற்சியோடு வாழ்கிறதால நானும் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும்னு தீர்மானிச்சிட்டேன். அதனால தான் உன் மனம் மகிழும்படியாக இந்த மல்லிகைப்பூவோட வந்தே உன் மனசு விரும்பின காரியங்களையெல்லாம் வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க போகிறேன். நீ நினச்ச காரியத்தில் வெற்றி அடையிற வரைக்கும் தொடர்ந்து முயற்சி செய். வெற்றி நீ அடைஞ்சு நல்லா வாழ்க்கையில் ஜெயித்த பிறகு இன்னொருத்தன் ஜெயிக்கிறதுக்காக முயற்சி செய்பவர்களாக இருந்தால் அவர்களுக்கு உதவி செய். ஒவ்வொரு மனிதனும் தான் மட்டும் ஜெயிச்சா போதும், தான் மட்டும் வாழ்ந்தா போதும்னு நினைக்கக்கூடாது. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு உன்னால் முடிஞ்ச உதவிகளை நீ மற்றவங்களுக்கு செய்யும்போது உன் வாழ்க்கையும் கூட நிச்சயமாக மாறும் என் செல்வமே. அடுத்தவங்க வாழ்க்கையில முன்னேறதுக்காக அவர்களுக்கு நீ கை கொடுத்து ஏற்றி விடுகிற ஒவ்வொரு படியும் உன் வாழ்க்கையிலையும் வெற்றியை தருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் தயங்காம எதையும் யோசிக்காம எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இருந்துவிடு. செலவழிக்கும் பணத்துக்கெல்லாம் ஒவ்வொரு காசுக்கும் கணக்கு எழுதி வை. நீ செலவழிச்சது அவசியம் தானான்னு ஒவ்வொரு முறையும் சிந்திச்சுக்கோ. சிக்கனம் தானாகவே உன் வாழ்க்கையில வந்து சேமிப்பு உயர்ந்து நீ நினைச்ச விஷயங்களையும் வெற்றிகரமாக உன்னால் அடைய முடியும். எப்பவுமே ஏதாவது ஒரு காரியம் நம்மால் முடியாதுன்னு மட்டும் நினைக்காத. உன்னால் முடியாத காரியங்களை கூட நீ சவாலாக எடுத்துக்கிட்டு செஞ்சினா வலியும் வேதனைகளையும் தாண்டி கூட உன் வாழ்க்கையில நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என் செல்வமே. வெற்றியை விட தோல்விக்கு தான் பலம் அதிகம். வெற்றிங்கிறது அந்த கொஞ்ச நேரத்துக்கு சிரித்து சந்தோஷப்பட வைக்கும். ஆனால் தோல்விங்கிறது தான் ஏன் தோத்து போனோன்னு யோசிச்சு உன்னை சிந்திக்க வச்சு இனிமே தோக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணுன்ற சிந்தனைகளை கொடுத்து நிரந்தர வெற்றியோட அடுத்தடுத்து உன்னை நிம்மதியாக வாழ வைக்கும்.
எப்போவுமே நம்ம கடைசி வரைக்கும் போராடி தோத்துக்கிட்டே இருப்போம்னு நினச்சி கலங்காத. நீ தொடர்ந்து முயற்சிகளையும் பயிற்சிகளையும் செய்யும்போது எப்போ எந்த நிமிஷம் எப்படி வேணாலும் உன் வாழ்க்கையில் நான் வெற்றியை கொடுத்துருவேன். நீ வெற்றியை அடைவதற்காக தோல்வியை கடந்து போய்த்தான் ஆகணும். தோல்வியவே பார்க்காம சுலபமாக வெற்றி கிடைச்சிடுச்சுன்னா அப்புறம் உனக்கு ஒரு அலட்சியம் வந்துடும். அடுத்த முறை நீ சாதாரணமாக இருந்து வெற்றியை நழுவ விட்டுடுவ. அதுவே ஒரு முறை தோல்வியை பார்த்துட்டினா அடுத்து ஒவ்வொரு முறையும் கவனத்தோட எல்லா வேலைகளையும் சரியாய் சிறப்பாய் செய்வே அல்லவா? ஒரு மலர் தினமும் காலையில் பூத்தாலும் சாயந்தரம் ஆகும்போது வாடி போயிடுது. இருந்தாலும் நம்ம தான் கொஞ்ச நேரத்தில் வாடி போயிடுவோமே, எதுக்கு அழகா சிரிக்கணும் மலரணும்னு அதன் இதழ்கள் சிரிக்காமல் மலராமல் இருப்பதில்லை. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் பூத்த மலரே அப்படி சிரித்து மகிழ்ந்து அடுத்தவங்களை மனசை சந்தோஷப்படுத்துறதா இருக்கும்போது பல ஆண்டு காலங்கள் வாழப்போற நீ எதுக்காக அழுகணும்? இந்த மல்லிகைப்பூ எவ்வளவு மனம் நிறைஞ்சதா இருக்கு, ஆனால் அது மாலையில் வாடி போயிடுது. இருந்தாலும் அது இருக்கிற வரைக்கும் இந்த பூமியில யாரையாவது சந்தோஷப்படுத்திக்கிட்டு அதன் வாசனையை எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு நாலு பேருக்கு நல்ல விதத்தில் பயன்படுவது போல நீயும் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில யாருக்காவது உபயோகமா உன் வாழ்க்கைக்கே கூட பயனுள்ளதாக நல்ல செயல்களை செஞ்சுட்டு உன் வாழ்க்கையை ரசித்து வாழ்ந்துட்டு போய்கிட்டே இரு. இந்த உலகத்துல எவ்வளவோ சந்தோஷம் இருந்தாலும் நீ தேடுற சந்தோஷம் என்ன, உனக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். நீ ஆசைப்படுறத கண்டிப்பாக உன் வாழ்க்கையில நான் கொடுக்க தான் போறேன். அளவில்லாத கஷ்டத்தை அனுபவிக்கிறோமே, வாழ்க்கையே ஒரே பிரச்சனையா இருக்கேன்னு நினச்சி நீ வருத்தப்படாத. கூடிய சீக்கிரம் எந்த கஷ்டமும் கவலையும் பிரச்சனையும் இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைய உனக்காக உன் அப்பன் murugan நான் கொடுக்கிறேன். எப்பவுமே கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதால உன் வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாம போயிடாது. கவலை ஒரு பக்கம் இருந்தாலும் துன்பம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட பிரச்சனைகள் வர்றது வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் நீ எதுக்காகவும் சந்தோஷத்தை இழந்து விடக்கூடாது. கவலை, பிரச்சனை, கஷ்டம், துக்கம் எது இருந்தாலும் வாழ்க்கையை வாழ்ந்தாகத்தானே வேண்டும்னு புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு வாழ தயாராய்க்கோ என் தங்கமே. நீ நம்பிக்கையோடு இருந்தினா உன் வாழ்வில் நிச்சயமாக வெற்றி கிடைச்சே தீரும். நேத்து நடந்த விஷயத்த உன்னால் சரி செய்ய முடியலைனாலும் நாளைக்கு நடக்க போகிற விஷயத்த நிச்சயமாக உன்னால் உருவாக்க முடியும். இனி வரக்கூடிய உன் எதிர்காலம் நீ நினச்சது போல மகிழ்ச்சியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டினா இன்னையிலிருந்தே அதற்கான வேலைகளை சிறப்பாக செய்ய தொடங்கு. நீ எதை இழந்தாலும் வலியும் வேதனையும் உனக்கு எவ்வளவு இருந்தாலும் ஒருபோதும் தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காதே. வலி வேதனை பெருசுதான், ஆனால் வாழ்க்கை அதை விட மிகவும் பெருசுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தன்னம்பிக்கையோட எல்லாத்தையும் சரி செய்யவும் சமாளிக்கவும் கற்றுக்கோ. உனக்கு தெரிஞ்சது ரொம்பவும் குறைவுன்னு எனக்கு தெரியும். உனக்கு தெரியாத பல விஷயங்களை நீ புரிஞ்சுக்கிறதுக்காக தான் வாழ்க்கையில் உனக்கு பக்குவத்தை கொடுக்கணும்னு நான் நினச்சிருக்கேன். வாழ்க்கையை கடந்து செல்ல தயாராக தைரியமாக நீ இருக்கும் பட்சத்தில் எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். மறக்க வேண்டியதை நினச்சி வருத்தப்படுறதும் நினைக்க வேண்டியவைகளை மறந்து விடுவதும் தான் இந்த உலகத்தில் தற்போது இருக்கும் எல்லா துன்பங்களுக்கும் காரணமாக இருக்கு. உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை பற்றி யோசி. தேவையில்லாமல் நடந்து முடிஞ்ச கெட்ட விஷயங்களையும் கஷ்டத்தையும் கவலையையும் கொடுத்த விஷயங்களையும் யோசிக்க கூட வேண்டாம் என் செல்லமே. உனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை நீ அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடாது. எப்பவுமே உன்னை யாருக்காவது பிடிக்கலைன்னா நண்பன் கூட எதிரியா மாறிடுவாங்க. அதே போல நல்லவன் கூட துரோகியா மாறுறதுக்கும் ஒரு நொடி போதும். எப்பவும் யாரையும் முழுவதுமாக நம்பாம கொஞ்சம் யோசிச்சு புரிஞ்சு நடந்து கொள்ள பழகு. உனக்கு பிடிச்சதை மற்றவங்களுக்கு கொடு, உனக்கு பிடிக்காததை மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்க கூட செய்யாத. அதே போல யாராவது ஏதாவது ஒரு விஷயம் செய்வது உனக்கு கஷ்டம்னு உனக்கு தோணுச்சுன்னா நீயும் அந்த விஷயத்த யாருக்குமே செய்யக்கூடாது. உனக்கு ஒரு விஷயம் கஷ்டம்னா அது மற்றவங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. மேகங்கள் சூரியனை கடந்து செல்வது போல உன் வாழ்க்கையிலையும் துன்பங்கள் வரும் போகும். ஆனால் எப்போதும் நீ சூரியனைப் போல பிரகாசமாக ஒளிரணுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. வாழ்க்கையில் என்ன கஷ்டம், கவலை, பிரச்சனை எது வந்தாலும் எல்லாவற்றிலும் இருந்து உன்னை மீட்டெடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கேன். இந்த உலகத்தில் தெய்வீகமாக உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்வதற்கு உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டாம் என் செல்வமே. எப்பவுமே உன் கூட இருக்கிற சக மனிதனிடம் அன்பு பாசம் காட்டக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. அது கூடவே சேர்ந்து நம்பிக்கையும் திறமையும் உனக்கு இருக்கிறதால கண்டிப்பாக நீ உன் வாழ்க்கையில் ஜெயிச்சே தீருவாய். இனிமே நீ எதை பார்த்தும் வருத்தப்படாத. சுலபமான வாழ்க்கைங்கிறது அவ்வளவு நிரந்தரமானதாக எல்லார் வாழ்க்கையிலையும் நீடிச்சு இருக்காது. ஆனால் கஷ்டமான வாழ்க்கைங்கிறது கண்டிப்பாக முடிஞ்சு போய் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுத்தே தீரும். இப்போதும் என் அன்பு பிள்ளையான நான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு காரணமே இது எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கு வாழ்க்கையை புரிய வச்சு எல்லாவற்றையும் வெற்றி பெற செய்வதற்காக தான். நீ சில நேரங்களில் கோபப்படுவதற்கு காரணம் திமிருன்னு மற்றவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீ கோபப்பட்டு பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு பிறகும் என்ன காரணம் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ பட்ட ஏமாற்றமும் நீ பட்ட கஷ்டமும் நீ அடைஞ்ச தோல்வியும் உன் குடும்பத்தில் மற்றவங்க யாருக்கும் வரக்கூடாதுன்றதுக்காக தானே சில நேரங்களில் நல்ல விஷயத்தை கூட நீ கோபத்தோடு சொல்கிறாய்.
உன்னை பற்றி புரியாதவங்களுக்கு வேணும்னா உன்னை பற்றி தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன்னை முழுவதுமாக புரிந்த, உன்னை முழுவதுமாக தெரிந்த நான் நீ செய்கிற எதை பற்றியும் நீ பேசுகிற எந்த வார்த்தையை பற்றியும் ஒருபோதும் தப்பாக நினைக்க மாட்டேன். நீ தைரியமாக உனக்கு பிடிச்ச வேலைகளை உன் மனசாட்சிக்கு உண்மையாக செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. நீ நம்பிக்கை இழக்காமல் இருந்தினா நீ இழந்த அனைத்தையும் உன்னால் மீட்டு எடுத்துட முடியும். என் அன்பு பிள்ளையான நீ ஓய்வெடுக்கணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம். ஆனால் ஓய்வுங்கிற சட்டை சுகமாக இருந்தாலும் அதை அடிக்கடி உபயோகிக்கக்கூடாது. ஓய்வுங்கிறது அதிகபட்சமாக உழைச்ச பிறகு, வேலை செஞ்ச பிறகு, கஷ்டப்பட்ட பிறகு கொஞ்ச நேரம் எடுக்கலாமே தவிர மணிக்கணக்காக நான் ஓய்வெடுக்கிறேன்னு சொல்லி உக்காந்தினா வாழ்க்கை ஒரு ஓரமாக முடங்க ஆரம்பிச்சிரும். ஓய்வும் பொழுதுபோக்கும் அவசியமாக இருந்தாலும் அது ஒரு அளவோடு இருக்கும் பட்சத்தில் தான் உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ முடியுன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வெற்றியையும் தோல்வியையும் முடிவு செய்வது குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ கிடையாது. உன்னுடைய முயற்சியும் நீ செய்த பயிற்சியும் தான் உன் வாழ்க்கைக்கான வெற்றி தோல்வியை முடிவு செய்யுது. பொதுவாகவே வெற்றிங்கிறது மற்றவங்க கைவிட்ட பிறகும் தொடர்ந்து விடாமல் அயராம தொடர்ந்து முயற்சி செய்வதற்கு பேர்தான் வெற்றி. நீயும் நடக்கணும்னு நினச்ச விஷயத்துக்காக விடாம விடாமுயற்சியோட வேலை செஞ்சினா உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். என்னடா இது பிறந்துட்டோமே நினச்சி வாழாம பிறந்ததுக்காக நம்ம ஏதாவது சாதிக்கணும், நல்லதாக செய்யணும்னு நல்ல வாழ்க்கையை வாழ யோசனை செய். உன் வாழ்வு இனிமையாக இருக்கும்படியும் உன் முகத்தில் சந்தோஷம் மலரும்படியும் எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. கொடுப்பவரையும் ஏழையாக்காமல் பெறுபவரையும் மனமகிழ்ச்சியோட செல்வந்தனாக்கும் ஒரே செயல் புன்னகை மட்டும்தான். நீ சிரிச்சினா பார்க்குறவங்களும் சிரித்து மகிழ்ந்து மன நிம்மதியோட சந்தோஷமா வாழ்வாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு எப்போதுமே எல்லாரிடமும் சிரித்த முகத்தோட அன்போட கனிவோட பேச பழகிக்கோ.